ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய கிச்சனில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு தான் பார்க்க போகிறோம். ட்ரையாங்கிள் சப்பாத்தியும் ஸ்பெஷலான சப்பாத்திங்க. சப்பாத்தி நம்ம போடுவோம், ஆனால் இது வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். பூரி சாப்பிட்ற மாதிரியே நல்லா உப்பி நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். அதுக்கு சூப்பரான ஒரு சைட் டிஷ், அதாவது ட்ரெடிஷ்னல் ரெசிபின்னே சொல்லலாம், Kathirikai kotsumalli காரைக்குடி ஸ்பெஷல் ரெசிபி அப்படின்னு சொல்லலாம் இந்த கத்திரிக்காய் கொஜ்ஜு மல்லியும். இது வந்து ட்ரெடிஷ்னல் ரெசிபி. இதில் வந்து எந்த ஒரு மசாலாவையும் நம்ம வறுத்து அரைக்க தேவையில்லை. இதில் நம்ம வந்து எப்போவுமே ஒரு கிரேவியோ அல்லது ஒரு குழம்பு செய்யும்போது நம்ம வந்து மிளகாத்தூளும் தனியாத்தூள் போடாமல் செய்யறதே கிடையாது. ஆனால் இதில் அந்த மாதிரி எந்த விதமான பவுடரும் நம்ம யூஸ் பண்ணவே மாட்டோம். அப்படி செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ட்ரெடிஷ்னல் ரெசிபி தான் இந்த கத்திரிக்காய் கொஜ்ஜு மல்லி. மழை காலத்தில், அதுவும் இப்போது இந்த சென்னையில் வந்து பெஞ்சல் புயல்னால வந்து கரண்ட் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து நம்ம சிம்பிளாகவும் ஈஸியாகவும் ரொம்ப சுவையாகவும் நம்ம செய்யக்கூடிய இந்த ரெசிபியை நாம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபிக்கு தேவையான பொருள், சின்ன அரைநெல்லிக்காய் அளவுக்கு புளியை ஊற வச்சு வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கையும் கத்திரிக்காயையும் ஒரு விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த வேக வச்சு வடித்த தண்ணியை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கையும் நல்லா மசிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு வெடித்ததும் நம்ம ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம் போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம குட்டி குட்டியாக நறுக்கி வச்ச பூண்டை சேர்த்திக்கலாம். பூண்டு டைஜஷனுக்கு தான், ஆப்ஷனல் தான், தேவைக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டையும் சம அளவு எடுத்து அதையும் நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு காரத்துக்கு பச்சை மிளகாய் அப்புறம் காஞ்ச மிளகாய் எவ்வளோ உங்களுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு நல்லா வதங்கட்டும். அதுக்கு இடையில நம்ம புளியை நல்லா கரைச்சி அந்த புளி தண்ணியை வந்து நம்ம கத்திரிக்காவோட நம்ம சேர்த்தி கலந்து எடுத்து வச்சுக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் தக்காளியும் போட்டுக்கோங்க. தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள் மட்டும் போட்டு அதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா, அதாவது தக்காளியினுடைய உரு தெரியாமல் நல்லா வதங்கணும். அதுக்கப்புறம் நம்ம தனியாக வடித்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, வேக வச்ச தண்ணி, கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கு வேக வச்ச தண்ணியை நம்ம அதில் ஊற்றி அது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு மசிச்சு வச்சுருக்கோம், அதோட கொஞ்சம் புளி தண்ணியும் சேர்த்து வச்சுருக்கோம். அதையும் எடுத்து நம்ம நல்லா கடாயில் ஊற்றி அது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லியை தூவி இறக்கிடலாம். இது எல்லாமே வேக வச்சுருக்கோம் அப்படிங்கிறதுனால ஒரு கொதி வந்தாலே போதும். இப்போ சூப்பராக இந்த ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இப்போ என் பொண்ணுக்கிட்ட நான் வந்து காலையில் சைட் டிஷ் சப்பாத்தியும் கத்திரிக்காய் கொஜ்ஜு கொடுத்துருக்குறேன். இப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுவாள்.
சப்பாத்தி கொத்தமல்லி சூப்பரா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சூப்பர், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சப்பாத்தி எல்லாம் லேயர் லேயரா வருது, செமையா இருக்கு. Super, and thank you.